Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு பலாப்பழ பாயசம் தான் பண்ண போகிறேங்க. இப்போ பலாப்பழ சீசன் இல்லைங்களா? நாங்கள் வந்து சமீபத்தில் செங்கல்பட்டு போயிருந்தோங்க. போயிட்டு வர்ற வழியில் அந்த உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம், கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய், நொங்கு இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும் அங்கே. அதே மாதிரி விலையுமே வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அங்கே வந்து நாங்கள் ஒரு பழம், ஒரு மீடியம் சைஸ் பழம் வந்து நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். அஞ்சு கிலோ இருந்துச்சு. அதை இன்றைக்கி காலையில் கட் பண்ணி எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் எல்லாருமா சாப்பிட்டோம். சரி, இன்றைக்கி இந்த பலாப்பழத்தை வச்சு இந்த பலாப்பழ பாயசம் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். வாங்க, இப்போ இந்த பலாப்பழ பாயசம் எப்படி செய்கிறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க. சென்னையிலேருந்து வர்ற வழியில் பார்த்திங்கன்னா, அதுவும் அந்த உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா அப்படியே பலாப்பழம் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே நமக்கு ஆசையாக இருக்குது. நாங்கள் ஒரு மீடியம் சைஸ் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோங்க. அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குங்க்கா, இனிப்பாக இருக்கும், நீங்கள் யோசிக்காமல் வாங்குங்கன்னாங்க. வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரியே நல்ல இனிப்பாக இருந்துச்சுங்க. இப்போ நான் பாயசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பாருங்கள், இந்த மாதிரி அந்த மேலே இருக்க ஓடெல்லாம் சீவிட்டு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம் தேவைக்கு எடுத்திருக்கேங்க. பலாப்பழம் ஒரு இருபது போல் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துகிட்டு ஏலக்காய் தூள் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பலாப்பழம் ஒரு இருபது சொலை அளவுக்கு நான் கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பலாப்பழத்தை இப்போ மிக்சியில் போட்டு கூழாக்கிட்டு வந்துட போகிறேன். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. பலாப்பழத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா கூழாக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரியை வறுத்துக்கிறேங்க. முந்திரி வறுக்கிறதோடையே சேர்த்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த தேங்காய், அதை சேர்த்தியாச்சு. இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். அந்த முந்திரி லேசாக செவந்து வர்ற வரைக்குமே முந்திரியும் தேங்காயும் வறுத்துட்டு இப்போ பாருங்கள், நான் அதுலேருந்து கொஞ்சம் மேலால் தூவுறதுக்கு கார்னிஷ்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இதுலேயே இப்போ நம்ம அரைச்ச பலாப்பழ விழுது சேர்த்துடலாங்க. அந்த சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இந்த பலாப்பழ கலவையை நெய்யில் வதக்கி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கலந்து விடுறோம். அதுக்கப்புறமா அரிசி மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்ததை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேங்க. இப்போ அதை சேர்த்துட்டேன். அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுக்கணுங்க. அரிசி மாவும் பலாப்பழ கூழும் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாகெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, கரைஞ்சால் போதும். அந்த வெள்ளை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. பாருங்கள், பலாப்பழம் நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதால் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கல, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தெரியும். அது வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த கலவை நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே ஏலக்காய் தூள் சேர்த்துறேங்க. ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கொதிச்சிடணும். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் விட போகிறோம். நீங்கள் தேங்காய் பால் விடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அடுப்பை ஆன்லேயே வச்சுட்டு தேங்காய் பாலை ஊற்றிட்டு அதையும் கொதிக்க விடணும். நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்ததால் இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கிட்டேங்க. பலாப்பழத்துலேயுமே இனிப்பு இருக்கிறதால இனிப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நான் இதில் முக்கால் கப் வெல்லம் எடுத்து அதிலே கொஞ்சம் நிறுத்திட்டேன். அதுவே எனக்கு தித்திப்பு ஜாஸ்தியாக இருந்து மறுபடியும் கொஞ்சம் பால் விட்டுட்டேங்க. இப்போது முக்கணிகளில் ஒன்றான பலாப்பழ பாயசம் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப சூப்பராக அருமையான சுவையில் செஞ்சிடலாங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் பலாப்பழ பாயசம் செஞ்சு சும்மா ஜமாய்ச்சிருங்க.
பாருங்கள், இந்த பலாப்பழ பாயசம் எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்களேன். இந்த சம்மரில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து விட்டால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துருவி அதை பால் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் பேசாமல் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. தேங்காய் பால் ஊற்றினாலும் கொதிக்க விடணும், அவ்வளோதாங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன். நல்லா நம்ம அந்த அரிசி மாவு கரைச்சி விட்டதால நல்ல ஒரு குழகுழப்பு வந்திருக்குங்க. அந்த வெல்லம், பலாப்பழம் இதெல்லாமா சேர்ந்து அந்த தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி போடுறோம் இல்லைங்களா, வாயில் கடிபடும் போது ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த பலாப்பழ சீசனில் நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.